ஹாய் ஹலோ மக்களே,
வணக்கம் தெரிவித்துக்.
வணக்கம் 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 வணக்கம்.
இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு புது வீடியோவா பார்க்க போறீங்க.
புதுசா
எப்பயும் இல்லாத ஒரு வீடியோவா பார்க்க போறீங்க. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வீட்லயே போடுற எதையோ ஒண்ணு செஞ்சு கிஞ்சி எடுத்து போட்டுருவாளோ அப்படின்னு நினைப்பீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ தான். கண்டிப்பா வாங்க ஒன் பை ஒன் வீடியோக்களை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
பார்க்க போறீங்க. என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானயா.
இன்னைக்கு என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, Sunday vlog தான். சண்டேனா என்ன செய்வோம்? நான்வெஜ் செய்வோமா? நான்வெஜ் செய்யலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த டைம் நீ தான் நான்வெஜ் வாங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. நம்மளுக்கு வந்து இதை இதை பத்தி எல்லாம் ஒண்ணுமே தெரியாது, காய்கறியே வாங்க தெரியாது, இதுல வேற நான்வெஜ் வேற வாங்குறவளா நானு
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்
அப்படின்னு நினைச்சிட்டு, சரி இருந்தாலும் போவோம், நம்ம ஒரு வேலையா போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போலாம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு.
போவோம்.
கிளம்பி போனா என் கூடயே அந்த ஒரு ஃபேன் வந்துருச்சு. எங்க வீட்டுல ரொம்ப காலமாவே இந்த ஃபேன் ஓடாம இருந்துச்சு. அந்த ஃபேனை கொண்டு போய் அங்க தள்ளிட்டு, நீங்க ரெடி பண்ணி கொடுத்தாலும் சரி, இல்ல நீங்களே நூறு ரூபாய்க்கு வச்சுக்கிட்டாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு நம்ம வந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த வேலையை பார்த்தாச்சு. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம ஃபிஷ் செய்ய போறதுனால ஃபிஷ் ஃப்ரைக்கு ஒரு பேன் வாங்கணும். ரொம்ப நாளாவே பேன் இல்லாம இருந்துச்சு. அதனால வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்தேன். ஃபர்ஸ்ட் நான் ஆன்லைன்ல தான் வாங்கிக்கிறேன்னு சொன்னேன். இவரு என்னன்ட்டாரு, வா அங்க போய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா, சரி ஓகே நம்ம நேர்ல வந்து விசிபிளா அவங்க கையில தொட்டு டச் பண்ணி வாங்கினா கொஞ்சம் நமக்கு நம்மளுக்கு ஒரு திருப்தியா இருக்குமேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு எப்பயும் தெரிஞ்ச கடைக்கு போனா அவரு
ஆஹா, உன் பேச்ச கேட்டு என் புத்திய செருப்பாலேயே.
என்னமோ அவ்வளோ ரேட் அதிகமா சொல்றாரு. ஒரு மீடியமான ஒரு பேன் தான். அந்த பேனை எடுத்தா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்துக்குள்ளதான்.
பின்ன என்ன வாரணம் ஆயிருமா?
என் கையில ஒரு பேன் நீங்க பாப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த பேன் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு ரூபா சொன்னாங்க. டிஸ்கவுண்ட்லாம் போக உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு ஒர்த்தானதா அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணுச்சு. ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னுடைய பட்ஜெட்டே வந்து பாத்தீங்கன்னா ஐநூறு ரூபா தாங்க. ஐநூறு ரூபாய்க்குள்ள போய் எடுத்துக்கலாம்னு சொல்லி பார்த்தா இவங்க அதிகமான ரேட் சொன்னாங்க. இவங்க வேற பக்கத்துல நோண்டிக்கிட்டே இருந்தாரு, வா நம்ம போய் அமேசான்ல எடுத்துக்கலாம், பிளிப்கார்ட்ல எடுத்துக்கலாம், ஏன் உன்னுடைய பட்ஜெட் ஃப்ரெண்டான ஒரு மீஷோல உங்களுடைய மீஷோல போய் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாரு. எனக்கு அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வந்து வாங்கினா எப்படியும் மூணு நாள் நாலு நாள் ஆகும், எனக்கு இன்னைக்கு மதியமே நான் வந்து செஞ்சாகணும் அப்படின்னு சொன்ன உடனே, நமக்குதான் இருக்கிறதே இருக்கு, ஜெப்டோ இருக்கு இல்லையா, ஜெப்டோல பண்ண டக்குன்னு வந்துருவா, நான் ஜெப்டோல உனக்கு பண்ணி கொடுக்குறேன், நீ வந்து அதுலயே நீ செய்யற அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அது ஒரு வேற ஒரு சம்பவம் நடந்துச்சு, ஜெப்டோல நடந்தது, அது லாஸ்ட்ல உங்களுக்கு சொல்றேன். இப்ப நம்ம மீன் வாங்குறது கடைக்கு வந்துட்டோம். கடைக்கு வந்தோடனே நான் ரொம்ப எல்லாத்தையும் அப்படியே போட்டிருந்தாங்க. எனக்கு ஒரு மாதிரி ஸ்மெல்லா இருந்துச்சு. இங்க ஒருத்தன் பாருங்க எப்படி முழிக்கிறான்னு, இது என்னடா இவ்வளவு மீன் வச்சிருக்காங்கன்னு அதை டால்பின் டால்பின் சொல்லிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் இவர் எடுத்து மீன் எடை போடலான்னு சொல்லிட்டு என்ன மாதிரி மீனுன்னு கேட்டாரு. நான்
ஒரு கிலோ விண்மீன்
என் டயா.
என்ன?
இவனை வந்து பக்கத்துல நிக்க வச்சா செத்து போன மீனை பக்கத்துல நீட்டினதுக்கு அப்படி கத்திட்டு போறான். அங்க ரொம்ப சவுண்டா கேட்டுச்சு. அதெல்லாம் வந்து மியூட் பண்ணிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கடைக்கு போயிட்டு ஃபிஷ் வந்து ஒரு இடத்துல கொடுத்துட்டு வந்துட்டு ஆஹ் சிக்கன் எடுக்க வந்தோம். சிக்கன் எடுக்க வந்தாங்க. ஒரு ஒரு இருக்கிற கறிங்கெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு நாய் கொழு கொழு கொழுன்னு இருக்குது. இவனுக்கு வேற நாயினாலே சும்மாவே பயப்படுவான். அந்த நாய் வந்து கத்திட்டு இருந்தா நாங்க சைடுல வந்து நின்று இருந்தோம். இங்க ஒருத்தன் பாருங்க கத்திட்டே இருக்கிறான். சிக்கன் கொடுத்தா மட்டும் சிக்கன் பீஸ் தின்றானாமா. ஆனா வந்து இவனுக்கு வந்து சிக்கோழி கடையில வந்து நிக்கிறதுக்கு வந்து அவ்வளவு கஷ்டம் அவனுக்கு. அதுக்கப்புறம் நான் ஒரு ஜெப்டோ சம்பவம்னு ஒண்ணு சொல்லியிருந்தேன்ல, ஒரு ஜெப்டோல வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். பத்து நிமிஷத்துல அது என்னமோ வந்துருச்சு. ஆனா நாங்க சைஸுக்கு நாங்க கேட்ட சைஸுக்கு வரல, ரொம்ப சின்ன சைஸா வந்துச்சு. அதுல ஒரு ஆம்லேட் கூட போட முடியாது. அப்புறம் ஏதோ கஷ்டப்பட்டு போட்டோஸ் எல்லாம் அனுப்பி ரிட்டர்ன் பண்ணாரு. ரிட்டர்ன் பண்றதுக்குள்ள எனக்கு ஃபிஷ் போடுறதுக்கு டைம் ஆயிடுச்சு, வேற வழியே இல்ல. ரிட்டர்ன் பண்ணதை நீ வந்து கேன்சல் பண்ண கேன்சல் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணிட்டு அந்த பேனே நாங்க வச்சுக்கிட்டோம். கடைசியில வந்து அதுல ஏதோ செஞ்சேன்.
ஃபைனலாக எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போய் செஞ்சு சாப்பிட்டாச்சு திருப்தியாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் இன்னொரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.